ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Eid Vlog part 1 தான் பார்க்க போகிறோம். ரமலான் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரமலானுக்கு முன்னாடியே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் கிச்சனையும் கொஞ்சம் அழகாக வந்து டெக்கர் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் டெக்கர் ஐட்டமும் மீஷோவில் வாங்கியிருந்தேன். அப்புறம் கிச்சனுக்கான கொஞ்சம் பொருளும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மீஷோ ஷாப்பிங் ஹால் வீடியோ. ஸோ அதை பார்க்கலனா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் கிச்சனுக்காக வாங்கியிருந்த கொஞ்சம் டெக்கர் ஐட்டத்தையும் வந்து இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ கிச்சனும் பார்க்கறதுக்கு சூப்பராக நீட்டாக இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பெருநாள் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு ஏதாச்சும் ஒரு புது ட்ரெஸ் வாங்கினாலே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். எப்படா அந்த டைம் வரும், இதெல்லாம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பேன். அப்படியே பழைய கொலுசை கொடுத்துட்டு வந்து புது கொலுசு வாங்கி தருவாங்க பெருநாள் சமயத்தில். அது ஒரு அட்டை பாக்ஸில் வரும். மருதாணி போட்ட காலுக்கு பார்த்திங்கன்னா அந்த கொலுசு புது கொலுசு போடுறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை போடுறப்போ உள்ள சந்தோஷம் பார்த்திங்கன்னா சொல்ல வார்த்தையே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே சுத்தமாக மாறிடுச்சு. இப்போ எனக்கு வாங்குறத விட என்னோடய கிச்சனுக்கு வாங்குறப்ப தான் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஈத் ஷாப்பிங்காக பார்த்திங்கன்னா நான் தஞ்சாவூரில் இருக்கிற ஆனந்தம் தான் போயிருந்தேன். பொம்பளை பசங்களுக்கு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே மாட்டியிருந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னமோ தெரில, என் பொண்ணு இதெல்லாம் வந்து லைக் பண்ணவே மாட்டேங்கிறா. நான் வாங்கினாலும் பார்த்திங்கன்னா அப்படியே தான் பீரோவில் தூங்கும். ஸோ அதனால் அவளோட சாய்ஸ்க்கே விட்டாச்சு. இப்போல்லாம் அவங்க தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ. ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து எடுத்திருந்தாங்க. ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா 800, 1000, 1000க்கு மேலே அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போட முடியாது, ஒரு அவுட்டிங் போகிறதுக்கோ டெய்லி வேருக்கோ போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் இருக்கும். ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிளாத்தும் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. போடுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ஓகே, உனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிக்கன்னு விட்டுட்டேன். ஏன்னா வாங்கின காசுக்கு போட்டால் தான் வந்து நம்மளுக்கு செரிக்கும். ஸோ வாங்கிட்டு கிளம்பியாச்சு. என்னோடய ஈத் ஷாப்பிங் பார்த்திங்கன்னா எப்போதும் என்னோடய அக்கா கடையில் தான் வாங்குவேன். இந்த டைமும் நம்ம அங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த டைம் வந்து அந்த ஷாப் வந்து எப்படி இருக்குது, ஸோ அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நடுக்கடை முகமது பந்தரில் இருக்குது. நாங்கள் வந்து பந்தூர் தான் சொல்லுவோம். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய கடைன்னா நம்ம கடை தான். இதை விட்டால் பார்த்திங்கன்னா திருவையாறு இல்லாட்டி கண்டியூர் தான் போகணும். ஷாப்புக்குள்ளே நுழைஞ்சோடனே பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து எங்கள் மச்சான் தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெள்ளை கைலி, அப்புறம் கட்டம் போட்ட கைலி, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லேயும் பார்த்திங்கன்னா கைலி வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷர்ட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கலெக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு தேவையான இன்னர்ஸ் அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டில் வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் தொழுகும் போது போட்டுக்கிற அந்த கேப்பும் பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ப்ளைன்லேயும் வச்சுருக்குறாங்க. ஃபேன்சி ஜுவல்லரிலாம் பார்த்திங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லாக் பின் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாரீ ஹிஜாப்பில் குத்திக்கிற மாதிரி உள்ள பின் இது. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிம்பிளாக வேணாலும் இருக்குது, நல்லா கிராண்டாக பெரிய சைஸில் வேணாலும் அதுவும் இருக்குது. ஹேர் கிளிப்லேயும் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கலெக்ஷனில் இருக்குது. நம்மளுக்கு ஸ்மால் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஏன்னா நம்மளோட முடியோட திக்னஸை பொறுத்து தான் நம்ம கிளிப்பை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி சைஸ் நம்ம விருப்பப்படுறோமோ ஸோ அந்த மாதிரி எல்லா சைஸ்லையுமே இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா லாக் பின்னு தான். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வேர் பண்ணாமல் மேரேஜ்க்கே போக மாட்டாங்க. ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ வந்து செலவு பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஃபேன்சிக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா அசசரிஸுமே இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் நிறையா ஸ்டோன் ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேண்டு தான். ஸோ பேண்ட்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது இங்கே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி உள்ளதும் இருக்குது. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக வேணாலும் ஸோ இந்த மாதிரியும் வந்து பேண்ட்லாம் வச்சுருக்காங்க. பேங்கிள்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ விற்கிற விலைவாசியில் பார்த்திங்கன்னா தங்கம் வாங்குறதே வந்து எல்லாருக்கும் கனவாக மாறிடும் போல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் பார்த்திங்கன்னா கோல்டு வாங்கி யூஸ் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி கவரிங்கில் வாங்கி ட்ரை பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டுக்கு இணையாக தான் இருக்கும். டிசைனும் பார்த்திங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இதை போட்டால் நம்மளுக்கு கவரிங்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்லாம் கோல்டுக்கு இணையாக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்திங்கன்னா இந்த காப்பு வளையெல்லாம். 6 மந்த் கேரண்டி உள்ள மாதிரி கவரிங் ஜுவல்லரியும் பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிது. கொலுசும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து டிசைனில் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் ஸ்டோனு, கோல்டு ஸ்டோனு, அப்புறம் மல்டி கலர் ஸ்டோன்லலாம் வந்து கொலுசு இருக்குது. நம்மளுக்கு கவரிங்கில் கூட வந்து கோல்டு டைப்பில் வந்து கவரிங்லேயும் இங்கே வந்து கொலுசு வச்சுருக்காங்க. இந்த ஹாரம்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த கவரிங் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் தோடுலேயும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து கலெக்ஷன் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேர் பின் டைப்பில் உள்ள பின்னு, ஹேர் பின் இதெல்லாம். நெக்லஸ்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. நம்மளுக்கு சோக்கர் டைப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. அப்புறம் சிம்பிளாக போடணுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து நெக்லஸ் செட்டு வந்து வச்சுருக்குறாங்க. எனக்கு இதுக்கு தேவையான ஷாப்பிங் முடிச்சுட்டு நான் திரும்பி ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இஃப்தாருக்கு தேவையான ஸ்நாக்ஸும் வந்து நான் போய் தான் செய்யணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக தான் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னால் வந்து எல்லாத்தையும் வந்து கவர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு நான் அப்படியே வந்து காட்டுறேன். ஸோ இந்த பேண்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாகவே இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இயரிங்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா ஸோ அந்த மாதிரி இயரிங் கலெக்ஷன் இதெல்லாம். இயரிங் மட்டும் இல்லாமல் ஃபேன்சி பேங்கிள்ஸும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. அலுமினியம், கண்ணாடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா த்ரெட் பேங்கிள்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அப்புறம் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பசங்க ஸ்கூலுக்கெலாம் போட்டு போகிற மாதிரி அந்த பிளாஸ்டிக் பேங்கிள்ஸும் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு தேவையான அந்த பொருளுமே பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சுருக்காங்க. A to Z வச்சுருக்காங்க. அப்புறம் எம்ப்ராய்டரிங்க்கு தேவையான பொருளும் வச்சுருக்காங்க. அப்புறம் ஜாக்கெட்டுக்கு வைக்கிற மாதிரி லேஸு, அதுக்கப்புறம் அந்த ஜாக்கெட் பின்னாடி வைக்கிற மாதிரி அந்த குஞ்செல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாக்கெட் துணியும் பார்த்திங்கன்னா இங்கே நிறையா வந்து கலர்ஸில் இருக்குது. ஸோ அரவிந்த் ஃபுல் வாயில் எம்ப்ராய்டரிங் மாதிரி உள்ள ஜாக்கெட் பிட்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பெண்களுக்கு தேவையான சாரீஸ், அப்புறம் ரெடிமேட்ஸ், அப்புறம் நைட்டியும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க.
இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தையலுக்கு தேவையான கொக்கி, அதுக்கப்புறம் நூல்கண்டு, அந்த மாதிரி அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே பார்த்திங்கன்னா ஸோ இங்கே செப்பரேட்டாக வச்சுருக்குறாங்க. எங்கள் அக்கா கடைக்கு எய்த்தாப்பில் தான் பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அங்கே வந்து அடிக்கடி வந்து தையலுக்கு தேவையான பொருள் வந்து வாங்குவாங்க. ஸோ அதனால் அது வந்து நிறையவே வந்து வாங்கி வச்சுருக்குறாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹிஜாப் தான். ஹிஜாப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இங்கே வந்து முஸ்லீம் ஏரியா அப்படிங்கிறனால பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து சேல் பண்ணுறவங்களும் லேடிஸ் தான் இருப்பாங்க. ஸோ இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான இன்னர்ஸு, அப்புறம் இன்னர் ஸ்கர்ட்டு, அப்புறம் லெக்கின்ஸு, அப்புறம் நம்ம சுடிதாருக்கெலாம் போடுற மாதிரி ஷாலு, அப்புறம் ஹிஜாப்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. அப்புறம் தொழுகிறப்ப நம்ம போடுற மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் உள்ள ஷால்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. கடையோட பேக் சைடில் தான் பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. கடையும் வீடும் ஒன்றா இருக்கனால நம்ம கடை வழியாக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ நோன்பு டயத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே வந்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்து வீட்லேயே உட்காந்து பார்க்கலாம். ஏன்னா வாடிக்கையாளருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வீட்லேயே ஹால்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நோன்பு வச்சுட்டு அழகாக ரிலாக்ஸாக உட்காந்து நம்மளுக்கு வேண்டிய சாரீஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ கூட பந்தூரில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரமலான் எக்ஸ்போ வந்து நடந்துச்சு. பந்தூர்லேயே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்போ வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம பிரின்சஸ் கிரியேஷன் தான் பார்த்திங்கன்னா நடத்துனாங்க. பந்தூரில் எக்ஸ்போ நடக்க போகிறது பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டருக்கே தெரியாது. நான் தான் சொல்லியிருந்தேன், நம்ம ஊரில் வந்து எக்ஸ்போ நடக்குது, நம்மளும் ஸ்டால் போடலாம். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி ஸ்டால் போட்டதெல்லாம் கிடையாது.
நம்மளுக்கு வந்து ரொம்ப பக்கம் பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா, நம்ம கடைக்குலேருந்து பள்ளிவாசல் ரொம்ப பக்கம். நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்குமே இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் அந்த மாதிரி ஸ்டால் போட்டதெல்லாம் கிடையாது. எப்படி செட் பண்ணணும் எந்த ஐடியாவும் இல்லை. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்திங்கன்னா செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து ஃபேன்சி அந்தளவுக்கு மூவ் ஆகலை. சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக மூவ் ஆச்சு. கடை பக்கத்தில் இருக்கனால நம்மளுக்கு அப்பப்போ போய் நாங்கள் தீர தீர வந்து சாரீஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மூவ் ஆச்சுன்னு சொன்னாங்க. டிசைனர் சாரீ எடுத்தாலும் அந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான சாரீ வேர் பண்ண தான் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரம்ஜானுக்காக பார்த்திங்கன்னா கிராண்டாக ஒரு சாரீ வந்து எடுத்துகிட்டு நம்ம தொழுவுறதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சாரீஸ்லேயும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் என்னெல்லாம் சேலை வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். இந்த ரம்ஜானுக்கு எங்களெல்லாம் கண்டிப்பாக வெளியில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயே ஆகணும் பசங்களாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எங்கடா போகலான்னு பிளான் பண்ணி ஒரு சூப்பரான பிளேஸ் வந்து போயிருந்தோம். செம்மையாக இருந்தது. அன்றைக்கி டே ஃபுல்லாக செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போயிடுச்சு. போயிட்டு வந்து எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு நிறையா வந்து ஷாப்பிங் பண்ணோம். ஸோ அந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.